தென் தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற சிவாலயங்களுள் நெல்லை அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் திருக்கோவிலும் ஒன்றாகும். இங்கு ஆண்டு முழுவதும் திருவிழாக்கள் நடைபெறுகின்றது. அதன்படி தை மாதத்தில் வரும் தைப்பூச தீர்த்தவாரி திருவிழா ஆண்டுதோறும் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு தைப்பூச திருவிழா கடந்த 2ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. 12 நாட்கள் நடைபெறும் இத்திருவிழாவில் தினமும் காலை மாலை சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார தீபாராதனை நடக்கிறது. நான்காம் திருவிழாவான இன்று நண்பகலில் சுவாமி சன்னதியில் நெல்லுக்கு வேலியிட்ட திருவிளையாடல் நிகழ்வு நடைபெற்றது. முன்னொரு காலத்தில் சிவபக்தரான வேதபட்டர் வேணுவனம் சிவனுக்கு நித்திய பூஜை செய்து ஏழைகளுக்கு அன்னதானமும் வழங்கி வந்தார். வேதபட்டரை சோதிக்க நினைத்த சிவபெருமான் அவருக்கு வழங்கிய செல்வங்கள் சிறிது சிறிதாக குறைந்து போகும்படி செய்தார். இதனால் சிவனடியார்களுக்கு உணவு வழங்குவதிலும் சிவபூஜை செய்வதிலும் வேதபட்டருக்கு சிரமம் ஏற்பட்டது. இருப்பினும் இறைவனுக்கு நித்திய பூஜைகள் தடைப்படக்கூடாது என்பதற்காக அவர் பொதுமக்களிடம் யாசகம் பெற்று நித்திய பூஜை நடத்தி வந்தார். ஒரு நாள் அவர் நெய்வேத்தியத்திற்குரிய நெல்லை காய வைத்துவிட்டு குளிப்பதற்காக தாமிரபரணி ஆற்றுக்கு சென்று விட்டார். அப்போது மேகம் கருத்து மழை பெய்தது. மழை பெய்ததால் இறைவன் நெய்வேத்தியத்திற்காக காய போட்டிருந்த நெல் நனைந்து விடுமே என பதறியபடி நெல் நனைந்துவிடக் கூடாது என சுவாமியிடம் வேண்டிய நிலையில் திருக்கோவிலுக்கு திரும்பினார். அங்கு இறைவனின் திருவிளையாடலால் காய போட்டிருந்த நெல் மட்டும் நனையாமல் வேலியிடப்பட்டு பாதுகாக்கப்பட்டிருந்தது. இதை பார்த்து வியந்த வேதபட்டர் நடந்த சம்பவத்தை பாண்டிய மன்னன் நின்ற சீர் நெடுமாறனிடம் தெரிவித்தார். மன்னரும் இந்த அதிசயத்தை கண்டு வியந்தார். இறைவன் நெல்லுக்கு வேலியிட்டு காத்ததால் வேணுவனம் என்று அழைக்கப்பட்ட இவ்வூர் நெல்வேலி என்றும் திரு அடைமொழியுடன் திருநெல்வேலி என பெயர் பெற்றது. இந்த திருவிளையாடலை நினைவுபடுத்தும் வகையில் முதலில் வேதபட்டர் முதலில் யாசகம் பெற சென்று நெல்மணிகள் காய வைக்கப்பட்டது போலவும், அவர் ஆற்றுக்கு குளிக்க சென்றதும் மழை பெய்தது நெல்மணிகள் நனையாமல் இருப்பது போலவும் நிகழ்வுகள் நடைபெற்றன. இந்த திருவிளையாடல் நிகழ்ச்சியை ஓதுவா மூர்த்திகள் பதிகமாக பாடல் பாடினர். தொடர்ந்து சுவாமி நெல்லையப்பர் காந்திமதி அம்பாளுக்கும் வேதபட்டர் மற்றும் பாண்டிய மன்னருக்கும் மகா தீபாராதனை நடைபெற்றது. இன்றிரவு சுவாமி அம்பாள் பஞ்சமூர்த்திகள் ரதவீதி உலா நடைபெறுகிறது. விழா ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் மற்றும் அறங்காவலர் குழுவினர் ஏற்பாடு செய்திருந்தனர்.
போடுங்க சார். Sir super sir.
வார அழுதவங்க பையன். மாமா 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 கொஞ்சம்
போடுங்க முதலாளி, நாங்க கிழவை கையினால போடுங்க போடுங்க.
ஏய், நீ கொஞ்சம் கேமரா கூட பின்னாடி. அண்ணா கொஞ்சம் ஒரு நிமிஷம் செட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். மாமா நீங்க கொஞ்சம் உள்ள இருங்க. இருங்கம்மா இருங்கம்மா. விஜயண்ணா ஒரு நிமிஷம் அப்படி எடுத்து போடுங்கண்ணா. ஆமா அங்க நெல்லு நெல்லு போடுங்க, நெல்லு போடுங்க, நெல்ல போடுங்க,
இங்க பாக்காதீங்க.
நெல்ல போடுங்க மாமா, அங்க நெல்ல போடுங்க.
போடுங்க, உடச்சி போடுங்க. போட வேண்டியதா. ஏம்மா கொஞ்சம் தள்ளி வச்சு போடுங்கம்மா. ஏம்மா கையை உள்ள விடுவாம்மா.
ஓ சரி. ஓஹோ, சரி சரி சரி. ஆ சரி. ஆ ஓகே. ம்.
மகார மகார ஓங்கார பிரணவாகார தைரிய தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யானாம் அபிவிருத்தி.
அம்பி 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 அம்பி. ஆ சரி. ஏய் ஏய், பின்னால வா, பின்னால வா. அண்ணா ஆறுமணே. இன்னும் இன்னும் இன்னும்
அப்படியே உள்ள உள்ள கீழே கொஞ்சம்.
நான் வரேன்னா இல்லை
வரீங்கல்ல.
நீங்கள் ஐயா நீங்கள் வரணும்னு சொல்லிட்டீங்கன்னா நான் அப்ளை கொடுத்துருக்கேன்.
ஞானவருவின் மணவி நகரில் பொழுதும் கண்டராமன்னனில் மகன் ஆண்டு வந்தான். அவனை ஒரு ஆண்டுகள் முடியாமல் 12 ஆண்டுகள் மழையே பெய்யவில்லை. நீர்நிலைகள் வறண்டு போயின. நிலத்தடி நீரும் குறைந்தது போயிற்று. பயிர் தொழில் நடக்கவில்லை. எங்கு பார்த்தாலும் பஞ்சம் பசி பட்டினி தானம் தரம் தவம் தர்மம் அனைத்தும் தடைப்பட்டன. அந்த மணவி நகரில் வேத சருமா என்ற ஒரு வேதையன் மனைவி மக்களோடு வாழ்ந்து வந்தார் என்று கூறினால் உன் கனவில் தோன்றிய ஆழ்வர்க்கு வந்தவர் வேணுநாதர் என்பது கொண்டே வேதருமாதன் மனைவியில் மக்களும் சிவகாமன்
மக்கள் எல்லோரும் உணர்ந்து நாதரையும் காந்தி என்னையும் வணங்கி வரமும் பலமும் பெற்றுக் கொண்டார். மருந்தவை மந்திரம் அருமை நன்னெறியவை மற்றும் எல்லாம் அருந்துயர்களும் அவர் நாமமே சிந்தை செய் நன்னெஞ்சமே ஒன்று தன்னை.